அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்களால் பார்க்கப்பட முடியாதவனே, எண்ணங்களால் எட்டப்பட முடியாதவனே, வர்ணிப்பவர்களின் வர்ணனையால் வர்ணிக்கப்பட முடியாதவனே, காலத்தின் சோதனைகளால் மாற்றப்பட முடியாதவனே, காலத்தின் ஆபத்துகளுக்கு அஞ்சாதவனே, மலைகளின் கன எடைகளை, கடல்களின் கொள்ளளவுகளை, மழைத்துளிகளின் எண்ணிக்கைகளை, மரங்களின் இலைகளின் எண்ணிக்கைகளை அறிந்தவனே, மேலும் இரவின் இருளில் மறைந்திருப்பவைகள் இன்னும் பகலின் ஒளியில் பிரகாசிப்பவைகளின் எண்ணிக்கைகளை அறிந்தவனே, அவனை விட்டு எந்த வானமும் மற்ற வானத்தை மறைத்துவிட முடியாது, இந்த பூமியும் மற்ற பூமியை அவனை விட்டு மறைத்துவிட முடியாது, எந்த கடலும் அதன் ஆழத்தில் இருப்பவற்றை அவனை விட்டு மறைத்துவிட முடியாது, எந்த மலையும் அதன் உறுதியான பாறையினுள் இருப்பவற்றை அவனை விட்டு மறைத்துவிட முடியாது. இறைவா, எம் வாழ்நாளின் கடைசி பகுதியை மிக சிறந்ததாக ஆக்கிவிடு. எமது கடைசி அமலை மிக சிறந்த அமலாக ஆக்கிவிடு. உன்னை சந்திக்கும் மௌத்தாகும் நாளை சிறப்பான நாளாக ஆக்கிவிடு. உங்களுக்கிடையில் பொறாமை கொள்ளாதீர்கள். விலைக்கு வாங்கும் எண்ணம் இல்லாமல் ஏமாற்றுவதற்காக உங்களுக்கிடையில் விலையை அதிகரிக்க செய்யாதீர்கள். உங்களுக்கிடையில் கோபம் கொள்ளாதீர்கள். ஒருவர் மற்றவரை விட்டும் முகத்தை திருப்பிக் கொள்ளாதீர்கள். உங்களில் ஒருவர் விலை பேசிக் கொண்டிருக்க மற்றவர் விலை பேச வேண்டாம். அல்லாஹ் தஆலாவின் அடியார்களாகிய சகோதர வாஞ்சியுடன் நடந்து கொள்ளுங்கள். ஒரு முஸ்லீம் பிற முஸ்லீமுக்கு சகோதரர். சகோதரர் அநியாயம் செய்ய மாட்டார். வேறு யாரேனும் அவர் மீது வரம்பு மீறி நடந்தால் அவரை ஆதரவற்றவராக, உதவி இழந்தவராக விட்டுவிட மாட்டார். மேலும் அவரை கேவலமாகவும் கருத மாட்டார். அச்சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது நெஞ்சின் பக்கமாக சுட்டி காட்டி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது நெஞ்சின் பக்கமாக சுட்டி காட்டி, தக்வா, அல்லாஹ்வின் அச்சம் இங்கு இருக்கின்றது என்று மூன்று முறை கூறினார்கள். ஒருவன் தன் முஸ்லிம் சகோதரனை இழிவாக நினைப்பதே அவன் தீயவன் என்பதற்கு போதுமானது. ஒரு முஸ்லீமுடைய இரத்தம், அவனது உடைமை, அவனது மானம், மரியாதை பிற முஸ்லீமுக்கு ஹராமாக்கப்பட்டுள்ளது என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய தக்வா இங்கு உள்ளது என்பதன் கருத்து, அல்லாஹு தஆலாவின் பயம் என்பது மறுமையின் கேள்வி கணக்குக்கு பற்றிய சிந்தனைக்கு பெயராகும் தக்வா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய தக்வா இங்கு உள்ளது என்பதன் கருத்து, அல்லாஹு தஆலாவின் பயம் என்பது மறுமையின் கேள்வி கணக்குக்கு பற்றிய சிந்தனைக்கு பெயராகும். தக்வா என்பது உள்ளத்தின் அந்தரங்க நிலை. தக்வா இருக்கிறதா இல்லையா என்பதை மற்ற மனிதர்கள் கண்களால் கண்டு தெரிந்து கொள்ள முடியாது. ஆகையால் ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமை கேவலமாக கருத உரிமை கிடையாது. வெளிப்படையை வைத்து யாரை இழிவாக கருதப்படுகிறாரோ, வெளிப்படையை வைத்து யாரை இழிவாக கருதப்படுகிறதோ அவருடைய உள்ளத்தில் தக்வா இருந்து அவர் அல்லாஹ் தாலாவிடம் கண்ணியமானவராக இருக்கலாம் என்பதை யார்தான் அறிவார்? ஆக மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, நாம் பிறர் மீது பொறாமை கொள்வதிலிருந்தும் பிறரால் பொறாமை கொள்ளப்படுவதிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் காப்பாற்றி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.